நான் வந்து +1க்குள்ள என்டர் ஆகும்போது தான் எனக்கு ஆஃபர் வந்துச்சு. அப்பா கேட்டார், இந்த மாதிரி கேட்குறாங்க பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டடீஸ் முடிச்சுட்டு பண்ணலான்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய மென்டர்ஸ் இருக்காங்க. Vasu sir, Jeeva sir, late Jeeva sir, cameraman Jeeva sir, அவங்களெல்லாம் மீட் பண்ணும்போது so they ask me like நீ பண்ணலாம், ஆஃபர் வந்துச்சுன்னா விடாத, நம்மளை அப்படி கொஞ்சம் பூஸ்டப் பண்ண நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வச்சு பண்ணலாம் போல இருக்கு ரைட்டுன்னு.
ம்.
ஸோ அது அப்போத்துலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்கு.
ஆஹா, வெரி நைஸ். அண்ட் விஜித், நீங்க சொல்லுங்க, எப்ப வந்தது ஆசை சினிமாக்குள்ள தான் வரணும், நடிகரா தான் ஆகணும்?
ஆ. அப்படி எனக்கு ஆக்டிங் மேல ஆசை வரல. நான் ஒரு இன்ஃபீரியர் ஆன ஒரு பெர்சன். ஒரு 4 பேர் முன்னாடி என்னால பேச முடியாது, நிக்க முடியாது.
ஓகே.
ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அதிலேயே இருந்தேன். அதுக்கு எனக்கு இந்த நடிப்பு பயன்பட்டுச்சு. நான் இப்படி ஹீரோ ஆகணும், இது நடிக்கணும் அப்படிலாம் இல்ல. என்ன இது நான் பண்றது மூலியமா என்ன நான் ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது. எனக்கு என்னெல்லாம் வரும்ன்றது சாத்தியம்ன்றது இதுல பார்க்க முடியுது.
ம். ஓகே.
அப்படிதான் நான் இதுல வந்தேன்.